இன்றைக்கி நம்ம சுரக்காய் கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு பவுல், இந்த பவுலில் வந்து ஒரு பவுல் கொத்தமல்லி எடுத்துக்கலாம். மிளகா எடுத்துக்கிட்டேன். அது கூட இந்த மிளகா, காஷ்மீரி மிளகா 2, மிளகு, ஜீரகம். நான் வந்து ஒரு சுரக்காய்க்கு தேவையானது சின்ன சுரக்காயாக அதுக்கு தகுந்தது தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து எச்சா சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கூட குறையாக சேர்த்துக்கணும். இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். மிளகு பொடி போடுறத விட இந்த மாதிரி மிளகா கொத்தமல்லி எல்லாம் வறுத்து அரைச்சி போட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், கருகாமல் வறுத்துக்கணும். வறுத்தாச்சு. எள்ளு சேர்த்துக்கலாம். அந்த எள்ளையும் இப்படி வறுத்துக்கலாம். நல்லா எள்ளு வந்து க்ளீன் பண்ண எள்ளாக இருக்கணும். இது பாருங்கள், நான் எல்லாம் வந்து க்ளீனாக தான் பண்ணி வச்சுருக்கேன். ஒவ்வொரு எள்ளில் வந்து மண் கல்லெல்லாம் இருக்கும், அந்த மாதிரி சேர்த்துக்காதீங்க. பாருங்கள், நல்லா வெடித்து வருது. இப்போ நல்லா வறுத்தாச்சு. பாருங்கள், நல்லா வெடித்து வந்துருச்சு. இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். கடாயை வச்சாச்சு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். நம்ம மிளகா, கொத்தமல்லி, ஜீரகம், மிளகெல்லாம் வறுத்து அரைச்சோம் இல்லையா, அந்த பொடியை சேர்த்துக்கலாம். க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சொரக்காய் சேர்த்துக்கலாம். இது கூட நான் இன்னும் எள்ளு சேர்க்கல. மிளகா கொத்தமல்லி மட்டும்தான் இப்போ நான் அரைச்சிருக்கிறேன். எள்ளு வந்து தனியாக தான் நம்ம சேர்த்துக்கணும். இப்போயே சேர்த்தோம் அப்படின்னா ட்ரை ஆயிரும். அதனால் நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம தண்ணியே சேர்க்கல. பாருங்கள், தண்ணி எவ்வளோ விட்ருக்குன்னு. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், போதும். நல்லா வேகட்டும். ஒரே ஒரு தக்காளி புழிஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் தான் புழிஞ்சு விடணும். இன்னும் கொஞ்சம் வேகலை, அதனால் இன்னும் ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும். பாருங்கள், நல்லா சுரக்காய் வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் ஒரு தக்காளி பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம்.
அப்படியே இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கொதி வரட்டும். எள்ளு அரைச்சோம் இல்லைங்களா, அந்த எள்ளு பொடி சேர்த்துக்கலாம். கடைசியாக தான் சேர்க்கணும். அப்படியே நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், நம்ம தண்ணி வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி ட்ரையாக இருந்தால் தான் நல்லா சாப்பாட்டுக்கு வந்து பிசைஞ்சு சாப்பிட செம சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அகல் புட்டிக்குன்னு ஒரு புதுசாக ஒரு சாரீ சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.